அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய விழாவில் உங்களையெல்லாம் வரவேற்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலாவதாக இந்த சித்த மருத்துவ துறையும் தமிழ் துறையும் ஒருங்கே இணைந்து ஒரு அமைப்பு ரீதியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடியது தான் இந்த சித்தர் இலக்கிய மையம் என்று சொல்லக்கூடிய இந்த அறக்கட்டளை. அதை பற்றிய ஒரு குறிக்கோளை எல்லாம் உங்களுக்கு சொன்னார். உலகில் செவ்வியல் மொழிகள் என்று சொல்லக்கூடியவை 6 அல்லது 7 உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு வேர்ல்டு லிங்குஸ்டிக் அசோசியேஷன், அதே மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப செம்மொழியாக விளங்குவதற்கு அப்படின்னு சில தகுதிகளை வச்சு இது 11 தலைப்புகளில் இந்த 11 தலைப்புகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய மொழிகள் செம்மொழி அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு செய்தார்கள். நம்ம ஊரில் இல்லை, உலக அரங்கம் முழுவதும் இருக்கக்கூடிய பேசக்கூடிய மொழிகளில் அதில் ஒரு 6 அல்லது 7 மொழிகள் மட்டுமே தேர்ந்தானது. இந்த 7 மொழிகளில் 11க்கு 11 மார்க் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த 11 தலைப்புகளையும் முழுமையாக பூர்த்தி செய்த ஒரே மொழி நம் தமிழ் மொழி என்பது நாம் அனைவரும் மிகவும் ஒரு பெருமிதத்தோடு உலகிற்கு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஆனால் இன்றைக்கு மக்களோடு மக்கள் பயனடிக்கும் வரையில் பேச்சு மொழியாகவும் மக்களினுடைய பயன்பாட்டு மொழியாகவும் இருப்பவை இரண்டே இரண்டு தான். ஒன்று தமிழ், இன்னொன்று சீனம். இந்த ரெண்டு மொழிகளில் உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் மிக பரவலாக நிறைய பேப்பர்ஸ், பப்ளிகேஷன்ஸ்லாம் வந்த மொழி அப்படின்னு பார்த்தோம்னா சீனாலேருந்து வந்திருக்குது. காரணம் என்ன அப்படின்னாச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய மருத்துவ முறை, அவர்களுடைய கலை, அவர்களுடைய தத்துவம், இவை அனைத்துமே ஆய்வாளர்களால் உட்கிரகிக்கப்பட்டு அது பல தளங்களில் அறிவியல் ஆய்வுகளை மேம்படுத்தப்பட்டு பப்ளிகேஷன்ஸ். உதாரணத்துக்கு மருத்துவத்துறை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா 12,000 ஆய்வாளர்கள் இந்த மொழியினுடைய தத்துவத்தை உள்வாங்கி உலகம் முழுவதும் பரப்புவதற்கு ஆய்வேட்டுகளில் அவர்கள் அவர்களுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன்னு நீங்கள் போட்டிங்கன்னா, டிசிஎம்னு நீங்கள் போட்டிங்கன்னா இணையதளத்தில் ஏராளமான பப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் அந்த அளவுக்குன்னு சொல்லக்கூடிய, அதில் சொல்கிறதுல ரொம்ப மிக குறுகிய அளவு, 1% அளவிற்கு, ஒரு விழுக்காடு அளவிற்கு கூட ஆய்வுகள் நடக்கலை.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்கக்கூடிய ஆய்வு அறிஞர்கள் மொழியையும் தத்துவத்தையும் மருத்துவத்தையும் ஆய்வு செய்வதற்கு அணியமாக இல்லை என்பதுதான் வேதனையான உண்மை. இதை முழுமையாக மக்களிடத்தில் கொண்டு செல்வதை விட மாணவர்களிடத்தில் இந்த மொழியையும் தத்துவத்தையும் மருத்துவத்தையும் அதனுடைய அடிப்படை மாறாமல் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கோடு தொடங்கப்பட்டதுதான் இந்த சித்தர் இலக்கிய மையம் என்று சொல்லக்கூடிய அறக்கட்டளை. 20 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கப்பட்டு மிகவும் அரும்பாடுபட்டு நமக்கு கொண்டு வந்த அறிஞர்கள் இப்போது மேடையில் இருக்கிறார்கள். அந்த விதத்தில் இந்த ஒரு நிலை 20 ஆண்டுகளை தாண்டி பயணப்பட்டு கொண்டிருப்பது என்பது உங்களுக்கு ஒரு சிறு அறிவிப்பாக சொல்கிறேன். இந்த நிகழ்விற்கு உங்களுக்கெல்லாம் பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய முனைவர் திருமதி பி மகேஸ்வரி IAS அவர்களை உங்கள் எல்லோரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசு சிறப்பு செயலர், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுடைய சிறப்பு செயலராக தமிழக அரசினுடைய இன்னைக்கு பதவி வகிக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இளங்கலையில் வேதியியல் மற்றும் சட்டத்துறையில் இளங்கலையும் முதுகலை மேலாண்மை துறையிலையும் முனைவர் பட்டமும் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க IAS முடித்த பிறகு புதுக்கோட்டை சென்னை கலெக்டராகவும் அவங்க இருந்திருக்கிறாங்க. சென்னை கலெக்டராக இருந்தபோது உங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் ஞாபகம் இருக்கும். ஒரு 10 ஆண்டுகளுக்காக நீங்கள் சென்னையில் இருந்திருந்தீங்கன்னா அல்லது நீங்கள் பேப்பர் படிச்சிருந்தீங்கன்னா 2015 மிக பெரு வெள்ளத்தில் சென்னை தத்தளித்தது. 16 வார்தா அதுலேயும் நீங்கள் இருந்தீங்களா? 15ல். ஓ சரி. அந்த வார்தா புயல் அப்படிங்கிறதுலையும் அவங்க ஒரு நான் 15ல இருந்தாங்கன்னு நினச்சிட்டேன், 16 வாரதால தான் இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 48 மணி நேரத்திற்குள் கேடடைந்து சிதைந்திருக்கக்கூடிய சென்னையை முழுமையாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த பெருமை நம்முடைய அம்மாவே சாரும். எல்லா பல நாடுகள்லேருந்து வரக்கூடிய அறிஞர்களோடு நம்ம தொடர்பில் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, மிகப்பெரிய வெள்ளம் வந்தாலோ அல்லது மிகப்பெரிய ஒரு புயல் வந்தாலோ பார்த்தீங்கன்னா தொற்று நோய்கள் அதிகமாக வரும், தண்ணீர் உள்ளே வரும், அப்புறம் கழிவு நீர்கள்லாம் உள்ளே வரும், பல இடையூறுகள் வரும். எந்த ஒரு சிறு பேண்டமிக் கண்டிஷன் சொல்லுவாங்க, தொற்று வியாதிகளும் வராமல் பாதுகாப்பதற்கும் அந்த மறுசீரமைப்பு செய்வதிலும் ரொம்ப முக்கிய பங்காற்றியவர்கள் நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள். அடுத்தது இன்னொன்று குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, சமூக நீதித்துறைன்னு சொல்லிட்டு சமூக நலத்துறைன்னு சொல்லுவாங்க. அந்த சமூக நலத்துறையில் அவங்க செஞ்ச ஆற்றிய பணிகள் ஏராளம். குறிப்பாக ஒன்றே ஒன்று சொல்லணும், ஒரு 10,000 பேர் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு சக்கர நாற்காலி வாங்கி கொடுப்பதற்காக ஒரு 10,000 பேருக்கு ஆர்டர் போட்டு வந்திருக்குது.
அந்த 10,000 பேருக்கான ஆர்டர் போட்டு வாங்குறது எவ்வளோ சிரமம் அரசில் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். 10,000 பேருக்கு நீங்கள் வாங்கலான்னு ஆணையும் வந்துருச்சு. இவங்க ஆர்டர் கொடுத்து பேரம் பேசி, தான் வீட்டுக்கெல்லாம் நம்ம பொருள் பேரம் பேசுவோம்ல, அந்த மாதிரி பேரம் பேசி 14,000 பேருக்கு அந்த 10,000 பேருக்கான நிதியை 14,000 பேருக்கு அந்த சக்கர நாற்காலி வாங்கி உதவி செஞ்சாங்க. இது மாதிரி பல சாதனைகளை செய்தவர்கள் தான் இன்றைய சிறப்பு விருந்தினர். இன்னொரு முக்கியமான விஷயம், மறைந்த இரு பெரும் தலைவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களும் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களும் இருவருக்கும் மிகவும் மரியாதைக்குரிய, மதிப்பு செலுத்தக்கூடிய, நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக இருந்து செயல்பட்ட வெகு சில சென்னை கலெக்டரில் இவங்களும் ஒருத்தங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெருமையாக இருக்குது. அடுத்தபடியாக இன்றைக்கி வந்து சிறப்பு விருந்தினராக வர வேண்டியவர்கள் மருத்துவர் மீனாகுமாரி மேடம் அவர்கள். அவங்க வந்து National Institute of Siddha, Central Council for Research in Siddha ரெண்டுக்கும் அவங்க வந்து தலைமை பொறுப்பில் இருக்கிறாங்க. இப்போ ஒரு ரேலி நடந்துட்டுருக்கு, மோட்டார் பைக் ரேலி. டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் முழுமையாக ஒரு விழிப்புணர்வு இது நடந்துட்டுருக்கிறதுனால அதில் கொஞ்சம் அவங்க ஒரு வேலையாக இருக்கிறதுனால அவர்கள் அந்த நம்ம நிகழ்ச்சிக்கு வர முடியாது. வாழ்த்தை அவர்கள் தெரிவித்தார்கள். அவர்களுக்கும் நம்மளுடைய சித்தர் இலக்கிய மையத்தின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து இந்த சித்தர் இலக்கிய மையத்தை தோற்றுவித்தவர் முனைவர் அரங்கராமலிங்கம் ஐயா அவர்கள். அரங்கராமலிங்கம் ஐயா அவர்கள் பெயரை சொன்னாலே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய மொழி புலத்தினுடைய தலைவராக இருந்து பல சாதனைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏறப்பட்ட விருதுகள், 52 புத்தகங்கள், தமிழ் புத்தகங்கள். இது ஒன்று ஒன்றும் சின்ன சின்ன புத்தகம் கிடையாது, ஒவ்வொன்றும் பொக்கிஷமாக இருக்கக்கூடிய 52 புத்தகங்களை தமிழகத்திற்கு படைத்திருக்கிறார். 20க்கும் மேற்பட்ட முனைவர் பட்ட ஆய்வாளர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து அதன் மூலமாக நிறைய பப்ளிகேஷன்ஸ் வந்திருக்குது. 20க்கும் மேற்பட்ட விருதுகளை வாங்கியிருக்கிறாரு. அண்மையில் தமிழக அரசினுடைய மிகச்சிறந்த விருதாக இருக்கக்கூடிய தமிழக இலக்கிய விருது என்று சொல்லக்கூடிய 5 லட்சம் ரூபாய்க்கான அந்த சிறப்புமிக்க விருதும் 1 பவுன் அளவிற்கான அந்த தங்க பதக்கமும் பெற்று இந்த சித்தர் இலக்கிய மையத்திற்கும் நமக்கும் எல்லாம் பெருமை சேர்த்திருக்கக்கூடிய ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக இந்த போட்டியில் பங்கேற்று உங்களுக்கெல்லாம் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய எங்களுடைய பள்ளியினுடைய செயலர் முனைவர் தீனே சண்முகம் ஐயா அவர்களை உங்கள் எல்லோரும் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பள்ளியினுடைய முதல்வர் தலைமை ஆசிரியை திருமதி ராஜேஸ்வரி உமாபதி அம்மா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். சமீப காலமாக செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சித்தர் மருத்துவத்தோடு நெருங்கி இணைந்து பணியாற்றக்கூடிய அந்த நிறுவனத்தில் சார்பாக இருவர் நம்மோடு இங்கே இருக்கிறாங்க. முனைவர் சரவணன் இளநிலை ஆராய்ச்சி அலுவலர் அவர்கள் நம்மளோடு இருக்கிறாங்க. அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். உங்களுக்கு நடுவராக இருந்திருப்பவர் தெரியும் உங்களை நீங்கள் அதில் வந்து திரு தீஞா அறிவொளி அருள் ஒளி அவர்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். Siddhar Ilakkiya Maiyam சார்பாக உங்களுக்கு வாழ்த்துறை வழங்க வந்திருக்கக்கூடிய அதனுடைய துணைத் தலைவர் குமரேசன் ஐயா, ஐயா முன்னாடி வந்திருக்கு. இவங்கெல்லாம் சித்த அந்த இலக்கிய மையத்தின் தூணாக இருந்து செயல்படக்கூடியவர்கள். குமரேசன் ஐயா, ஜெயராமன் ஐயா வாங்க, ஜெயராமன் ஐயா, மனோகரன் ஐயா வரல, நெடுஞ்செழியன் ஐயா வாங்க, நெடுஞ்செழியன் ஐயா. இவங்கெல்லாம் எங்களுடைய சித்தர் இலக்கிய மையத்தினுடைய பொறுப்பில் இருந்து கொண்டு உங்களுக்கெல்லாம் வாழ்த்துறை வழங்க வந்திருக்கிறார்கள். அப்புறம் வந்து நன்றியுரையும் மாற்றி இந்த நிகழ்ச்சியின் செயல் வீரராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய, வாங்க முன்னாடி, எங்களுடைய செயலர் சதானந்தம் ஐயா அவர்களையும் வருக வருக என்று உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அப்புறம் பேச்சு போட்டியில் நடுவராக இருந்திருக்கக்கூடிய ஆ. ரா. பாரதராஜா தமிழ் பேராசிரியர் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். பேச்சு போட்டியில் வழக்கறிஞர் நடுவராக இருந்து வழக்கறிஞர் பால ஸ்ரீனிவாசன் ஐயா, ஐயா வெளியில் போயிருக்கிறாங்க, சரி வருவாங்க, வந்துருவாங்க. அவர்களுக்கும் மதன்குமார் அவர்கள் உள்ள இருக்கிறாங்க, அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். கட்டுரை போட்டி நடுவர்கள் கோ மணி ஐயா, ரேகாமணி ஐயா அவர்களையும் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். இதோடு மட்டுமல்லாமல் இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், குறிப்பாக NCC மாணவர் படையினுடைய சுரேஷ் உடற்கல்வியியல் ஆசிரியர் அவர்களுக்கும் அவர்களுடைய குழு தேசிய மாணவர் படை மட்டுமல்லாமல் மற்ற நீங்கள் கைத்தட்டத்துலேருந்தே தெரியும் அவர்களுடைய உழைப்பு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லாரோடும் அவங்க தான் அதிகமாக கைத்தட்டு வாங்கியிருக்கிறாங்க. நாங்களும் இதே மாதிரி உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதனால் முழு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை மாணவர்களும் உங்களுக்கு தான்ப்பா உள்ள கைத்தட்டும், சரியா? உங்கள் அனைவரையும் எங்கள் சித்தர் இலக்கிய மையத்தின் சார்பாக வரவேற்கிறேன். அதுபோக இந்த ஒளி வழி அமைப்பு இன்னும் விடுபட்ட அத்தனை பேருக்கும் உங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுக்கும் மேலே 22 கல்லூரிகளை சார்ந்த 87 போட்டியாளர்கள் இங்கே வந்திருக்கிறீங்க. அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, இன்னும் பல தடங்கல்கள் எல்லாம் தாண்டி நிறைய பேர் வந்து பங்கேற்க வந்தீங்க. இன்னும் பேர் பரிசு கிடைக்கலன்றதுனால வேறு சில வேலைகள் மத்தியானம் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் போயிருக்கிறாங்க நம்ம இடத்த விட்டு. அவர்கள் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அவர்கள் சார்பாக, அவர்கள் கல்லூரியின் சார்பாக இங்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் அனைவரும், நீங்கள் இல்லைன்னா இந்த போட்டியே இன்னைக்கு இருந்திருக்காது. உங்கள் எல்லோரையும், நீங்கள் தான் இன்னைக்கு விழாவினுடைய நாயகர்கள் அப்படிங்கிற விதத்தில் உங்கள் எல்லோரையும் வரவேற்று இந்த நிகழ்ச்சியை நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் அரங்கராமலிங்கம் ஐயா அவர்கள் புத்தகத்தை சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையினுடைய தலைவர் வாழ்க வளமுடன். பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு மணிமொழி அவர்கள் ஐயா அவர்கள் நினைவு பரிசாக புத்தகங்களை வழங்கி மகிழ்விப்பார்கள். ஐயா அடுத்ததாக இந்த பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் மாணவர், ஐயாவுடைய பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் பேச்சு போட்டி நடு.